ப்ளீஸ் இது வேண்டாம். நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு குழந்தையும் என்னால பெத்து கொடுக்க முடியாது. நான் கெஞ்சி கேக்குறேன், இந்த கல்யாணம் வேண்டாம், நீங்களே நிறுத்திடுங்க. கண் கலங்கியபடி கூறியவள் பட்டென்று திரும்பி நின்று கொண்டாள். சரி, நீ சொன்ன மாதிரி நான் கல்யாணத்தை நிறுத்துறேன். அவன் சொன்னதை கேட்டு அவள் இதயம் வலித்தது. அவள் சொல்ல சொல்லி அடம் பிடித்த வார்த்தைகள் தான். இருந்தாலும் அவன் வாயில் கேட்கும்போது அழுகையாக வந்தது. ம் என்று தலையாட்டினாள். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன். இவள் என்ன என்பது போல திரும்பி பார்த்தாள். என்னோட கண்ணை பார்த்து உங்களை எனக்கு பிடிக்கலன்னு மூணே மூணு வார்த்தை மட்டும் சொல்லு. இப்போ இந்த நிமிஷம் நானே போய் உங்க வீட்டுல சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன். அவன் உறுதியுடன் தோள் குலுக்கி சொன்னான். ஆ என் அவன் சொன்னதை கேட்டு சிரிப்பிள்ளை போல விழித்தாள் பவானி. நான் சொன்னது கேட்கலையா மேடம்? <laughs> சிரித்துக்கொண்டே அவள் முன்னே ஒரு அடி எடுத்து வைக்க அவள் பதறிக்கொண்டு இரண்டு அடி பின்னால் எடுத்து வைத்தாள். என்ன பிடிக்கலன்னு சொன்னா நான் இப்பவே இங்க இருந்து கிளம்பிடுவேன். உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். எப்படி அவனை பிடிக்கவில்லை என்று சொல்ல முடியும்? ஆனால் அவன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அவள் மனதை கல்லாக்கி கொண்டாள். எனக்கு உங்களை பிடிக்கல கூறிவிட்டாள் அந்த வார்த்தையை.